Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல்மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதிக்கும் அதாவது சூரியனுக்கும் ராசிக்கும் குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது. ஸோ சிறந்த கிரக அமைப்புகள் இது. ராசியிலேயே இருக்கக்கூடிய சந்திர பகவான் காரணமாக நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். நான்காம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மிக ஆனந்தமான வகையில உங்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிதாக பதவி உயர்வு குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய கனவு என்னவோ பெரும்பாலான கனவுகள் நிஜமாகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. கனவு நினைவாகும் போது அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்? அந்த மாதிரி ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்னைக்கு பொன்னான ஒரு நாளுங்க. உங்களுக்கு பிடித்தமான கம்பெனியில பிடித்தமான ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வேலை சம்பந்தமாக இன்னைக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ வேலை வாய்ப்புக்காக ஏதாவது நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க தயங்காம கொஞ்சம் கூட சுணக்கமே இல்லாம சோம்பல் இல்லாம இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலையில நீங்க சேர முடியும். ஸோ சிறந்த ஒரு நாள், கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு நாள்னு ஏற்கனவே சொன்னேன். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் உங்களுக்கு நிறைய வந்து சேருங்க. நண்பர்கள் உங்க தொழிலுக்கு உறுதுணை புரிவாங்க. அதனால நண்பர்கள் மூலமாக உங்க தொழில் அதிகமான வளர்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. ரொம்ப நாளா சில பேர் சந்திக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா வெவ்வேறு காரணங்களால அவரை சந்திக்க முடியாத சூழல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாங்க. ஆனா அப்படி ரொம்ப நாளா ஆசைப்பட்ட சில நண்பர்களை அல்லது உறவினர்களை அல்லது சில உறவுகளை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அளப்பரியதாக இன்னைக்கு அதன் மூலமாகவும் இருக்குங்க.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேருதுங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சில விஷயங்களை இன்னைக்கு பூர்த்தி ஆகிறதுனால ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி இன்னைக்கு ஏற்படுங்க. ஆனா இன்னைக்கு மிக முக்கியமா நீங்க பண்ண வேண்டியது செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. எந்த சூழலையும் நீங்க அதிகமா செலவு பண்ணாம அனாவசிய செலவுகள்லாம் வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்பொழுது உங்களது வீட்டில் ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக நடத்தலாம். உங்களுக்கு அது அதிகமான சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அது சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் அமைதி அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும். இப்பொழுது அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உங்க உத்தியோகத்தில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கு நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தொழில் மூலமாக ஏற்படுங்க. மேலும் ஒருவேளை நீங்க கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா கூட்டாளிகளை நீங்க வந்து நன்காக புரிந்து கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களது பார்ட்னர் கூட ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனசுல சந்தோஷம் அதிகரிக்குங்க. மறைமுகமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட உங்களால் இப்போது சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுனால ஒரு நிம்மதி பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன உடல் வலி இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. வலுவான வேலைகள் நீங்க செய்யாமல் தவிர்த்துடுங்க. கொஞ்சம் உடலுக்கு அந்த வலுவுக்கு மேல நீங்க வெயிட் தூக்குறது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு உடலுக்கு கொஞ்சம் தொந்தரவு வரலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பெருமைப்படுத்தக்கூடிய வகையில சில விலை உயர்ந்த பொருட்களை அல்லது பெருமைப்படுத்தக்கூடிய சில பொருட்களை வந்து புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த பொருள் வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு பெருமைகள் வந்து சேரலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உங்களது முழுமையான மன உணர்வுகளை வந்து திறந்து வைக்க முடியாதுங்க. உங்க காதலரை நீங்கள் வந்து சந்திக்கும் போது முழுமையான காதலை வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். அதனால சின்ன சின்ன வருத்தங்கள் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து காதல் வாழ்க்கையில நீங்க பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா விரைவிலேயே நல்ல காலம் கண்டிப்பாக பிறக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் கௌரவம் மற்றும் பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. ஸோ உங்கள் செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக நல்ல புகழ் கிடைக்குங்க. செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்களுக்கான ஓய்வு நேரம் எப்படி கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்காக நீங்க நேரத்தை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுங்க. ஓய்வு நேரத்தை நீங்கள் அதிகமாக பெற்றுக்கொண்டு பிடித்தமான விளையாட்டை விளையாடலாம் அல்லது பிடித்தமான வேலைகளை அந்த நேரத்தில் செய்யலாங்க. உடற்பயிற்சி செய்யறது, ஜிம்முக்கு போயிட்டு வர்றது போன்றவற்றெல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாங்க. இப்பொழுது குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன மன வேற்றுமை, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசுங்க. அமைதியாக பேசுங்க. சத்தம் இல்லாம நீங்க டென்ஷன் ஆகாம பேசும்போது உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நோக்கத்துடன் நீங்க பேசும்போது இல்லற வாழ்க்கை அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் திறமையாக உங்களது வாழ்க்கை துணையுடன் சிறப்பாக பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அந்த புரிதல் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடுங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா உட்காந்து பேசுறதுக்கு அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உயர்வான ஒரு நாள். பதவிகள் திடீர்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்கிறது. கௌரவ பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
நீண்ட நாளாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கனவுகள் எல்லாம் நிஜமாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து செலவுகளை வந்து தேவையில்லாத செலவுகளை வகைப்படுத்தி அதை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. செலவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுனால மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. ஆசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு எதிர்பார்த்தபடி நடக்கும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் சாதகமாக இன்னைக்கு முடிக்க முடியுங்க. அதனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. அது நல்ல வகையிலேயே அமையும். பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ மங்கள ஓசை கேட்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நல்ல மாற்றங்கள் உண்டு. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள், அது மறைமுகமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு குறைந்து விடுங்க. மன அமைதி கண்டிப்பாக பெருகும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அற்புதமான ஒரு நாள், திருப்தியான மனநிலை கொண்ட நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.